டேய் அவுட்ரா.
பாத்ரா பந்த கட்டி மேல போட்டாத. என்ன அற்புதமான கேட்ச்! என் பந்தை பிடித்த மஞ்சவர்ண கிளியே, அசையாமல் அங்கேயே நில், அருகில் வருகிறேன். ஆஹா, கட்டி நசுங்கிருச்சே. எங்கிருந்தோ வந்த நீங்க என் பந்தை அருமையா கேட்ச் பண்ணீங்க.
நீங்களும் நல்லாவே பேட் பண்ணீங்க.
Thank you madam, thank you.
No mention.
ஆமா, நீங்க
நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பிடி டீச்சரா வந்திருக்கேன்.
அப்படின்னா?
அப்படின்னா விளையாட்டு டீச்சர்னு அர்த்தம்.
செத்தண்டா சாமி.
நீங்க?
நானும் அதே ஸ்கூல்ல.
ஆ, போதும்,
டீச்சர், நீங்க நினைக்கிற மாதிரி நான்
நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க இந்த பந்தை மட்டும் கேட்ச் பண்ணல, என் இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க.
ஆ, இதே பந்து
ஆ ஆ
சி போங்க.
டீச்சர், டீச்சர், என் பந்து.
அறிவழகா, உனக்கு அறிவு இருக்கு, ஆனா உடம்புக்கு அழகு வேணும் இல்லையா?
டீச்சர். ஆமா,
அதுக்காக தான் இந்த எக்ஸசைஸை இப்ப கத்து கொடுக்க போறேன். கவனமா பார்க்கணும்.
பார்க்கலாம் டீச்சர்.
ம், இப்படி வச்சுக்கணும்.
ஆமா,
One two three four.
Okay teacher, இதே மாதிரி பண்ணட்டுமா?
Okay. ம், ஐயோ இப்படி இல்ல, நான் சொல்லி தரேன்.
வேற எப்படி டீச்சர்?
ஃபர்ஸ்ட் கையை எப்படி ஸ்டிஃபா வச்சுக்கணும்.
சரி டீச்சர்.
வச்சாச்சா?
ஆமா டீச்சர்.
One two three four.
ஐயோ டீச்சர், உங்களை மாதிரி டீச்சர் நம்ம ஸ்கூல்ல எல்லா வகுப்புல இருந்திருந்தா பத்து வருஷத்துக்கு முன்னாலே நான் பாஸ் ஆகி வெளியே ஓடி இருப்பேன் டீச்சர்.
அப்படியா? இனிமே கவலைப்படாத, நான் தான் வந்துட்டேன்ல, கண்டிப்பா நீ பாஸ் ஆயிடுவ.
ஆமா, எனக்கு அது போதும் டீச்சர்.
Follow me.
போலாமே.
அறிவு, இனிமே டெய்லி நீ இந்த மாதிரி என் கூட ஓடி வரணும்.
இது எங்க போய் முடிய போதும்?
ஹெட், அந்த விளையாட்டு டீச்சர் நம்ம வாழ்க்கையிலேயே விளையாடிட்டா. அவளை என் இதயத்துல படமா வரைஞ்சு வச்சிருந்தேன்.
கிழிச்ச உனக்கு சுவத்திலேயே ஒழுங்கா படம் வர தெரியாது முண்டம், இதயத்துல என்னத்தை வரைஞ்ச? இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதமாயிடும். இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கட்டும்.
அப்பா, அதை சரியா பெண்ட் எடுத்து விடுறா.
சரி சரி,
கோணல் மாடலாம் கொண்டு கல்லுல வச்சோம்னா கல்லு உடைஞ்சு மூக்கு சதறி போகும்.
நல்லா பண்ணிருக்கோம் போரு.
ஆமா, அப்புறம் ஊர்ல என்ன விசேஷம்?
அண்ணா, நம்ம பட்டாளத்துக்காரங்க ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்களே.
ஆமா,
அவங்களுக்காக கவர்மெண்ட்ல இருந்து நேரா கலெக்டர் எஸ்பி வந்து வீட்டு மன பட்டம் பணமும் கொடுத்தாங்கண்ணே. அதை துரைசாமி ஆதரவு வாங்க மாட்டேன்ட்டாங்க.
அடாடா, அதுக்கு எப்படா வாங்க? சாதாரண குடும்பமா? ஊருக்கே சோறு போட்ட குடும்பம்டா. கலெக்டரே வந்து காலில் விழுந்து காசு கொடுத்தாலும் கை நீட்டி வாங்காதுங்க. கிட்டத்தட்ட என்ன மாதிரி.
சோனே, அந்த குடியார பையன் இருக்கானே, அவன் தான் அந்த மாட்டு தர களஞ்சியம்.
யாரு? ஆமா ஆமா,
அவனும் சமுத்திரமும் சேர்ந்து தண்ணிய போட்டு கலெக்டர்கிட்ட போய் பணத்தையும் பட்டாயம் கேட்டு தகராறு பண்ணிட்டான்ல.
இது கலெக்டர்கிட்டே தகராறு பண்ணிட்டாங்களா?
ஆமாண்ணே.
ஏண்டா, யார் வீட்டு சொத்துக்கு யாரா பட்டா போடுறது? அன்னைக்கு அந்த இடத்துல நான் இருந்திருக்கணும்டா. அவன் முகர கட்டிய சாணக்கல்ல வச்சு மீனை உரசுற மாதிரி உரசி உப்பு கட்டம் போட்டு காய போட்டிருப்பேன். அவன் நல்ல நேரம் நாங்க இல்ல. இப்போ ஒண்ணு கெட்டு போலடா. அவன் எங்க இருந்தாலும் கூப்பிடுறா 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 கூப்பிடுங்கடா.
கூப்பிடவே வேணாம், அவரே வந்துட்டாரு.
யார் வந்திருக்கா? கலெக்டரா?
அவர் எதுக்கு இங்க வர்றாரு? நீங்க தேடிக்கிறீங்களே, அவர் தான்.
யார்? பாப்பா பெருமாளு.
பெருமாளா?
அப்ப இல்ல, பேர் மருந்து பத்தி என்ன இந்த பக்கம்?
ஆ, சம்மட்டிக்கு சாணம் பிடிக்க வந்தேன்.
சம்பட்டிக்கு எப்படிப்பா தானே பிடிக்க முடியும்?
ஆ, பிடிக்கிறேன் பாக்குறியா? என்ன சொன்ன?
என்ன சொன்ன? இல்லப்பா, அந்த கலெக்டர் உன்னை நம்பி பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாராம்ல.
என்னடா பேசுன?
ஆயாப்பா, உனக்கு தலைவர் அந்த ஜில்லாவில இருந்துட முடியுமா அந்த கலெக்டர்? அதை பத்தி பேசிக்கிட்டா அதுக்குள்ள நீ வந்த.
என்ன பிளேட்டே மாத்துற?
இல்ல பால் பாண்டி.
என்னது பால் பாண்டியா? ஏய், களஞ்சியம் அழகா சொல்லு.
ஆ, களஞ்சிய களஞ்சியா எடுத்து கொடுக்குறா களஞ்சியம் அப்படின்னு.
ஆ, வா உட்காரு, வா உட்காரு, வா.
எங்க எங்கப்பா?
ஏய், புடிடா.
எப்பா எப்பா,
சீக்கிரம் உட்காருண்ணே,
உட்காரு.
அடுப்பு காட்டுக்கா.
ஏய், அழுத்தி புடிங்க,
ஐயா
உட்காருண்ணே, உட்காருண்ணே, உட்காரல
அழுத்தி புடி, புடிங்கடா.
வேணாப்பா, டேய் தம்பி,
ஏய்,
விட மாட்டாருண்ணே. உட்காருண்ணே,
அவிஞ்சு போக முடியாது.
ஏய், சுத்துறா.
ஏறுண்ணே மேல. அமுக்கு அமுக்கு.
ஐயா ஐயா. என்னப்பா ஊருக்குள்ள இருந்து தகராறா?
ஊருக்குள்ள நாங்கெல்லாம் எத்தனை பேரை பாத்திருக்கோம். தீட்ரா நீ
என்னப்பா ஏன்ட்ட சொல்லப்பா.
ஒற்றே வெட்டு தலை துண்டா போற மாதிரி தீட்டி கொடு.
அட யார போட்டு தள்ள போறேன்னு ஏன்ட்ட சொல்லப்படாதா?
சொல்ல முடியாதுடா உன்கிட்ட.
ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? சரி, வெட்டி முடிச்சவனே சொல்லு.
அப்பையும் சொல்ல முடியாதுடா.
அதத்தான் ஏன்னு கேக்குறேன்.
சொல்லும் போது உன் தலை உன்கிட்ட இருக்காதுடா.
ஆத்தி, ஏன் தலை என்கிட்ட இருக்காதா? என்னடா சொல்றீங்க?
உன்னைய போடுறதுக்கிட்டே உன்கிட்டயே சாண உடிச்சேன்டா. என் ஒழுக்கு ஓவா வாங்கினில ஓவா
ஓவாவா? ஓ ரூபாவா?
ஆவாவா
ஆமாப்பா, போன தடவை உன்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கினல்ல.
மறந்து போச்சு. அடிங்க
இங்க பாரு, நான் பல பேர்ட்ட வட்டிக்கு வாங்கினால மறந்து போச்சு. கை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. உனக்கு தேவை பணம் தானே?
ஏறா
கொஞ்சம் இரு. இந்தா ஆயிரம் ரூபாய். எப்படி
ஆயிரம் ரூபாயா வட்டி?
வட்டியா? அட பாவிகளா, அந்த பட்டி தொட்டியெல்லாம் சம்பாரிச்ச காசு வட்டியிலையா போகணும். இந்தா நூறு ரூபா இருக்கு, மொத்தம் ஆயிரத்தி நூறு.
நூறு ரூபா வட்டியா? எங்க இருக்க? வட்டிக்கு வட்டி ஓட்டேன்னு வச்சுக்க, மீட்டர் வட்டி. அதுக்கு ஒரு வட்டி ஓட்டேன்னு வச்சுக்க, டீலக்ஸ் வட்டி. அதுக்கு ஒரு வட்டி போட்டா ஜெட்டு வட்டி. மொத்தத்துக்கு கணக்கு போட்டு பார்த்தா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அறுபது காசு இன்னைக்கு வரைக்கும் வட்டி. இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னு வச்சுக்க, அறுபதை தாண்ட. எப்படி வசதி
என்னடா டேய், இருபத்தி ரெண்டாயிரத்தி சொச்சமா? டேய், இதெல்லாம் அடாவடி கொல்லடா டேய்.
குர்ரா.
நல்லா இல்லப்பா டேய்.
ஏ ஏ நின்னு பேசுறா, நின்றா.
டேய் இங்க பாரு டேய், நான் வேணாடா டேய், சொன்னா கேளுங்கடா டேய், ரொம்ப ஓவரா.
ஏ சொல்லிட்டு இருக்கல, உன்னை எனக்கு வெட்டா விட மாட்டா. சோன சொன்னா கேளுடா, என்னை ஓட வைக்காதடா.
டேய் வெட்டி போடாதீடா டேய், டேய் வெட்டி போடாதீடா டேய், என்ன விட்டுடா விட்டுங்கடா, விட்டுங்கடா,
ஏய் கோபம் இருந்தா ஏய் சோன ஏய் புரியா புரியா அவனா? ஏய் ஏய் எங்கடா போயிருவ நீ? ஏலே ஏலே ஏலே
ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுடா, என்னை வெட்டி போடாடா, ஒரு அப்பராணிடா. ஐயா, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க சாமியா, என்னை காப்பாத்துங்க.
சோன, என்ன இப்படி அறக்க பறக்க ஓடி வர?
அப்பா, என்னை வெட்டுறதுக்கு ஓடியாடுறாங்கப்பா. இந்த கொடுமையை கேளியா. ஒரு ஆயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கினப்பா, அதுக்கு அந்த வட்டி இந்த வட்டின்னு போட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி சுத்து ரூபா கேட்கிறாங்கப்பா. இதெல்லாம் கேட்க இந்த ஊர்ல நாதி இல்லையா ஐயா?
நான் கேக்குறேன்ல, யாருன்னு சொல்லு.
அவன் தான்ப்பா உன் பங்காளி சமுத்திரமா மூத்திரமா அந்த
என்ன கையில யாருது?
வீச்சருவா? அவைதாப்பா.
இப்ப யாரு கையில இருக்கு?
இப்ப என் கையில தான் இருக்கு.
அப்புறம் என்ன திருப்பிக்கிட்டு விரட்ட?
ஐயா துறசாமி, என் கண்ணை திறந்துட்டடா சாமி.
ஏய் ஏய் சோனா, ஏய் வேணாம்டா. ஏய் பகாலி நீ ஏய் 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 சொன்னா கேளுடா. ஏய் அண்ணன்டா விட்டுடா. ஏய் ஏய் நான் மோசம்.
பச்சரிசி பல்லாடு பம்பரத்து நாவாடு மச்சானின் மனமாடு பட்டமிட்டு நீ யாடு பள்ளி மனம் போராட தில்லை மனம் நானாக ரெண்டு பக்கம்
பாத்தியாயா, இவன் கெட்ட கேட்டுக்கு சினிமா மேட்டு பாடிக்கிட்டு வரான். கெட்ட மூதேவி.
இது நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான்?
நாடாடு.
பரதேசி பையன்.
யோ, வண்டியை நிறுத்து.
டேய் நிறுத்துடா.
நிறுத்தியா?
நிறுத்துடாங்கறேன்.
வண்டியை நிறுத்தியா?
கட்டோடு குழலாட ஆட.
சொல்றேன்ல, நிறுத்தியா?
வாத்தியார் ஏற போறாரு
நாங்க ஏற வரல, உன்னை இறக்க வந்திருக்கிறோம்.
இறங்குடா, மரியாதை இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்க.
நேத்து ஏன்டா கிளாஸுக்கு வரல?
சார். விஷயம் தெரியாதா? நேத்து கிரிக்கெட் மேட்ச் சார். நம்ம துளசி பட்டிக்கு சிலந்தி பட்டிக்கும் கடுமையான போட்டி. நம்ம துளசி பட்டிட்ட சிலந்தி பட்டி அவுட்.
ஆமா, பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச், இவர் ஆட போயிட்டார்.
சார், என்ன பத்தி ஆயிரம் கெட்ட வார்த்தை பேசுங்க, உங்களுக்கு புத்தி இல்லைன்னு மன்னிச்சிடுறேன். ஆனா கிரிக்கெட்டை பத்தி கேவலமா பேசுனீங்க, நானே உங்க மேல பந்து வீச வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை
என்னடா பந்த காட்டி மிரட்டுற?
சார்.
பின்ன என்னடா, பதினெட்டு வருஷமா ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கிற, எட்டாவது வகுப்பையே இன்னும் நீ தாண்டல.
ஏய், இவன் எடுத்துக்க, உன் கூட படிச்சவன் இன்னைக்கு இதே பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கிறான்.
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் கஸ்மாசர் ஆகுங்க.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்கிறான். வாய் கொழுப்பு இந்த லட்சணத்துல.
பதினெட்டு வருஷம் இல்ல சார், பதினெட்டு வருஷம். இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, இந்த உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் படிப்பேன். என் தாய் தப்பனை படிக்காதவனை கேவலப்படுத்துற இந்த ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக படிப்பே படிப்பே படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை கேட்க எவனாலும் இயலாது.
வாயா, நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம்.
ஆமா, சீக்கிரம் நீங்களாவது உருப்படுறதுக்கு வழியை பாருங்க.
போடா.
வா எடியா வழியா.
ஒழுங்கா நில்லு. உடம்பு எப்படி இருக்கு?
ஒழுங்கா தான் இருந்துச்சு, இப்பதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
விட்டேனா
ஆ, என்ன கை வாங்குற? ஓஹோ, என்ன மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க?
பொம்பளைங்க இடிக்கிறதுக்குன்னே வரானுங்க.
டபுள் அடியா?
நிறுத்துங்கம்மா. ஏமா நீங்களா ஒரு பொம்பளைங்களா? பாவம் ஒரு ஆம்பளை போட்டு தடி அடிக்கிறீங்களே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க சார். என்ன சார் நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா? ஒண்ணுமே நடக்கல.
உன்ன
ஏமா ஏன் முன்னால என் வாத்தியார் கைய வாங்குறியா? அவர் மேல கைய வச்ச நீ நானும் இதே இடத்துல கண்டுபிடிச்சு உருள வேண்டியது இருக்கும். ஆமா, என்ன சார் நீங்க போங்க சார், நான் ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு வர்றேன், போங்க.
ஒண்ணு இல்ல, ரெண்டுல ஒண்ணு பார்க்கத்தானே நாங்களே இங்க வந்தோம்.
ஆமாப்பா.
என்ன அவரா தான் சொல்றாரு? ஆமா, இல்ல யார் ரெண்டு யார் ஒண்ணு?
அவன் ரெண்டு, நான் ஒண்ணு.
பாத்தியாமா எவ்வளவு கரெக்டா பேசுறாருன்னு. அவர் யாரு நினைச்சார்? சார் நீங்க கொஞ்சம் முன்ன போங்க.
ஆமா,
நீங்க மட்டும் போங்க சார். உங்களை பத்தி நான் இந்த இடத்துல சொன்னா அந்த இடமே நாறிடும். ஏற்கனவே அந்த உங்களை தேடிக்கிட்டு தெரியுமா?
இந்த ஐம்பதை வச்சுக்க, ஆயா விஷயத்தை ஆழ குழி தோண்டி புதைச்சிரு.
புதைச்சிடவா? அப்ப கிளம்புங்க.
இந்த ரேஷன் கடை இல்லைன்னா என்ன, சந்த கடைக்கு போலாம் வா.
Happy birthday to you Seenu, happy birthday to you.
நாம நகமும் சதையுமா பிசு பிசுன்னு பழகிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கே தெரியாம நீ பிறந்திருக்கிற, அதை அவன் சொல்லி கேட்க வேண்டியதா இருக்குது.
Happy birthday to you Seenu, happy birthday to you Seenu.
Seenu,
எலுமிச்சம்பழ ஹாப்பி பர்த்டே டு you. என்னடா பாக்குறீங்க? நான் ஹாப்பி பர்த்டே சொன்னா அதனோட ரகசியம் சீனுக்கு தெரியும், அப்புறம் எனக்கு மட்டும்தான் தெரியும். இல்ல சீனு?
ம், அங்க தொங்குற பேண்ட் எடுத்துட்டு வா. ஆமா, இந்த மாசம் என்ன ரெண்டு தடவை பிறந்த நாள்?
மூணு நாலு மேட்டர்ல மாட்டீனா அதான் சீனு.
ம்,
ஏன்பா இருக்கிற பேண்ட கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
அதான் உங்ககிட்ட இருக்க, அவங்ககிட்ட இருக்க வாங்கிக்க.
அப்புறம் எனக்கு அது நாருமே.
Thank you.
இதோ பாரு ஆல்பர்ட்ன, உன்னோட எல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கோ.
மேக்சிமம் குறைச்சிக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா அடுத்த மாசம் ஹாப்பி பர்த்டேக்கு நான் வருவேன்.
ம்,
வருஷத்துக்கு நாற்பத்தோரு பிறந்த நாள்.
சீனு, இந்த தொடப்பு குச்சியை மந்திரிச்சு விட்டா மாதிரி இருக்கானுங்களே, இந்த ரெண்டு பேர்கிட்டயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கா. இல்ல தொழில உன் பேரை கெடுத்துருவானுங்க. அப்புறம் நானும் ஹாப்பி பர்த்டேக்கு வர முடியாம போயிடும். Serious matter, feel it.
பாரா, இவன் ஓன்ட்டே வந்து பணம் வாங்கிட்டு போயிட்டான்னா எவ்வளவு பெரிய திருடனா இருப்பான். ஃபைலே இல்லாம அடிச்சு போயிட்டானே.
காலையில தொழிலுக்கு கிளம்பும் போதே இப்படி ஒரு மூஞ்சில முழிச்சா தொழில் நடந்த மாதிரி தான். நல்லா போனி ஆகுற மாதிரி ஒரு மூஞ்சி சொல்லுப்பா, பாத்துட்டு போறோம்.
இத பாரு.
டேய் தீக்குச்சி, இத போய் மூஞ்சிங்கிறான்.
ஏண்டா அது முடிடா.
அப்ப மூஞ்சி.
ஒரு ஃபைல் க்ளோஸ்.